அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆக்சியம் போர் விண்வெளியில் ஒரு கோடி கிலோமீட்டர் பயணித்த விண்வெளி வீரர்கள் இருநூற்றி முப்பது சூரிய உதயங்களை கண்டனர். ஆக்சியம் போர் விண்வெளி திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள I S S என அழைக்கப்படும் விண்வெளி நிலையத்திற்கு இந்தியாவின் shubhanshushukla உள்ளிட்ட நாலு வீரர்கள் கடந்த இரண்டு வாரங்களில் சுமார் நூறு லட்சம் கிலோமீட்டர் பயணித்துள்ளனர். இருநூற்று முப்பது முறை சூரிய உதயங்களை கண்டுள்ளனர். அதாவது இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது தொண்ணூறு நிமிடங்களில், அதாவது ஒன்றரை மணி நேரத்தில் பூமியை ஒரு முறை சுற்றிவிடும். அதாவது தோராயமாக இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை சுற்றி வருகிறது. ஒரு நாளைக்கு பதினாறு முறை பூமியை சுற்றி வருகிறது. இதனால் ஒரு நாளைக்கு பதினாறு முறை சூரிய உதயம் மற்றும் சூரிய மறைவை விண்வெளி வீரர்கள் காண முடியும். அமெரிக்காவின் ஆக்சியம் space நிறுவனத்தின் ஆக்சியம் நான்கு திட்டத்தின் கீழ் இந்திய விண்வெளி வீரர் shubhanshushukla உள்ளிட்ட நாலு வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு கடந்த ஜூன் இருபத்தாறாம் தேதி சென்றடைந்தார்கள். இப்பயணத்தின் மூலம் நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பின் விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்திய வீரர், சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்திய வீரர் என்ற பெருமையுடன் சுக்லாவுக்கு சொந்தமாகின. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்திய வீரர் ராகேஷ் சர்மா ரஷ்ய விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்று இருந்தார். ஆக்சியம் நான்கு திட்டம் பதினான்கு நாட்கள் ஆய்வுப் பணியை உள்ளடக்கிய திட்டமாகும். இந்த திட்டத்தின்படி சுக்லா உள்ளிட்ட நாலு வீரர்களும் வியாழக்கிழமையுடன் பதினான்கு நாட்களை நிறைவு செய்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து ஜூலை பதினான்காம் தேதி பூமிக்கு திரும்ப உள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்திற்கு மணிக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சர்வதேச விண்வெளி நிலையம் சுற்றி வருகிறது. ஆக்சியம் நான்கு திட்ட வீரர்கள் விண்வெளியில் இதுவரை சுமார் ஒரு கோடி கிலோமீட்டர் வரை பயணித்துள்ளார்கள். இருநூத்தி முப்பது முறை பூமியை சுற்றி வந்துள்ளார்கள். உயிரி மருத்துவம், அறிவியல், நரம்பு அணுவியல், வேளாண்மை, விண்வெளி தொழில்நுட்பம் என பல்வேறு பரிணாமங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வுகளை இந்த வீரர்கள் மேற்கொண்டுள்ளார்கள். இது எதிர்கால விண்வெளி திட்டங்களுக்கு மட்டுமின்றி மனிதகுல நலனுக்கும் பல்வேறு வழிகளில் உதவும் என்று ஆக்சியம் space எக்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்னதாக அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசா விண்வெளி மையத்திலிருந்து பால்கான் ஒம்பது ராக்கெட் மூலம் டிராகன் விண்கலத்தில் கடந்த ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி புறப்பட்ட இவர் இருபத்தெட்டு மணி நேர பயணத்துக்கு பின் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தார்கள்.
இவர்கள் மீண்டும் ஜூலை பதினான்கு இந்திய நேரப்படி மாலை நான்கு முப்பது மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து அன்டாக்கிங் என்று சொல்லக்கூடிய விண்வெளி நிலையத்துடன் பிரிப்பு முறை நடைபெறும். அதன் பிறகு ஜூலை பதினைந்தாம் தேதி மாலை மூன்று மணிக்கு பூமியை வந்து அடைகிறார்கள். அதாவது அமெரிக்காவின் கடல் பகுதியில் தரையிறங்குவதாக நாசா அறிவித்துள்ளது. இவர்கள் பயணம் ஆராய்ச்சியெல்லாம் சிறப்பாக முடிந்தாலும் இவர்கள் திரும்ப விண்வெளிக்கு இருந்து பூமிக்கு வரும் பயணம் வெற்றிகரமாக அமைய நாம் அனைவரும் வாழ்த்துவோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.